ஸோ இந்த சிறப்பு வாய்ந்த அரங்கில் நூல்களை நேசிப்பவர்கள் மத்தியில் இன்று நான் இங்கு நிற்பதை நினைத்து பெருமை அடைகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு நூலையும் கொடுத்து அதை பற்றி பேச வாய்ப்பும் கொடுத்துருக்காங்க. இது வந்து எனக்கு வந்து கரும்பையும் கொடுத்து கரும்பு திங்க கூலியும் கொடுக்குற மாதிரி. ஸோ அந்த வகையில வந்து இந்த வாய்ப்பு அளித்தவர்களுக்கு நான் நன்றி பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய நூல்களை படிக்கிறோம். சில நூல்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படிச்சு முடிச்சப்புறம் அதன் கருத்துக்களை வந்து நம் நூல் எங்கேயோ வைத்து விட்டு மறைந்து விடும். ஆனால் மற்ற சில நூல்கள் அதை படித்து முடித்த பிறகும் அதன் தாக்கம் நம்மகிட்ட இருக்கும். அது வந்து நமக்குள்ள நிறைய கேள்விகளை எழுப்பும், நம் சிந்தனைகளை தூண்டும், ஆஹ் நிறைய புது எண்ணங்களை கொடுக்கும். அந்த மாதிரியான ஒரு நூல் தான் தேவதைகளின் தேவதைகளின் பாதணிகள். எங்கேயோ படிச்ச எனக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம அறிவை வந்து மூணு வகைகளை வளர்க்கலாம். ஒன்று வந்து மெய்யறிவு, இன்னொன்று வந்து நூலறிவு, மூணாவது வந்து பட்டறிவு. ஸோ இந்த நூலை பொறுத்த வரைக்கும் இந்த மூணு அறிவுகளையும் கொடுக்குறது தான் நான் சொல்ல முடியும். மெய்யறிவு ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த நூலை படிச்ச விட்டு நிறைய விஷயங்கள், ரைட், நிறைய சிந்தனைகள் என்னுள்ள எழுந்தது, நிறைய கேள்விகளை இந்த நூல் கேட்டது. ஸோ அதனால வந்து இது மெய்யறிவை கொடுத்தது. ஒரு நூல்ங்கிறதுனால இது நூலறிவை தானா கொடுத்துருச்சு. பட்டறிவு, அதான் வந்து அந்த நூலாசிரியரோட அனுபவத்தை அப்படியே நம்மளுக்கு கொடுத்துருச்சு. ஸோ அவரோட பட்டறிவும் கொடுத்ததுனால இந்த நூல் வந்து ஒரு மிக சிறந்த நூலாக கருதுகிறேன். நா முத்துக்குமார் வந்து அவர் நா முத்துக்குமார் ஒரு பாட்டு எழுதியிருந்தார். அந்த பாட்டின் சில வரிகள்: அப்பாக்களை பிரியா மகள்கள் அதிர்ஷ்டசாலிகள், மகள்களை பிரியா அப்பாக்கள் பாக்கியவான்கள். ஆனால் அப்படியெல்லாம் தந்துவிட வாழ்க்கை ஒன்றும் தோழன் இல்லை அப்படின்னு ஒரு அழகு நல்ல அழகிய வரிகள். இந்த தேவதையின் தேவதைகளின் பாதணிகள் நூல் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, தன் மகளை மகளை மகள்களை பிரிந்த ஒரு அப்பாவின் அனுபவ தொகுப்பு, ரைட்டா? இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கணவன் மனைவி, இரண்டு பெண் குழந்தைகள், மகிழ்ச்சியாக சென்று கொண்ட வாழ்க்கையில் ஒரு திடீர் திருப்பம். கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே விவாகரத்து நடக்கிறது. மனைவி தன் மகள்களுடன் இங்கிலாந்துக்கும், கணவன் தனியே நார்வேக்கும் செல்ல நேரிடுகிறது. சோ இந்த பிரிவினால அந்த அப்பா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மன அழுத்தத்துக்கு, மன கஷ்டத்துக்கு ஆளாகிறார். அந்த சமயங்கள்ல வந்து அவர் வந்து தற்கொலை கூட பண்ணிக்கலாமாங்கிற எண்ணங்கள் கூட அவருக்கு இருந்திருக்கு. அந்த மாதிரி சமயங்கள்ல தன் மகள்களோடு கழித்த நாட்களை, வாழ்ந்த நாட்களை அவர் வந்து சில கட்டுரைகளா எழுதியிருக்கார். ஒரு முப்பத்தி மூணு கட்டுரைகள். அந்த முப்பத்தி மூணு கட்டுரைகளின் தொகுப்பு தான் இந்த நூல். சோ அந்த நூலை பத்தி சொல்லணும்னா அவரே சொல்லியிருக்காரு. அவரோட முன்னுரை எழுதும் போது அவர் என்ன கிளியரா சொல்றாரு, இந்த நூலை படித்து விட்டு இப்பதிவுகளையோ அல்லது என்னையோ அனுதாபத்துடன் அணுகாதீர்கள், மாறாக வாழ்வின் கவலைகளை, வேதனைகளை, வலிகளை எவ்வாறு எதிர்கொள்வது என்று நீங்கள் சிந்திப்பீர்களானால் அதுதான் எனக்கு உண்மையிலே மகிழ்ச்சியை தரும். ஸோ அந்த அந்த இதை எடுத்துக்கிட்டு இந்த நூலை படிச்சுட்டு எனக்கு என்ன தெரிஞ்சது, நான் நான் என்ன கற்றுக்கொண்டேன், ஒரு மூன்று விஷயங்கள் அதை சொல்லிட்டு என் பேச்ச முடிச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து எனக்கு வந்து ஒரு உளவியல் நூலா நூலாக தான் தெரிஞ்சது. ஒரு அனுபவ தொகுப்பா இருந்தாலும் இந்த நூலை படிச்சு முடிச்சோட்டு பார்த்தா இது வந்து ஒரு உளவியல் நூலாக தான் தெரிஞ்சது. ஸோ நான் கற்றுக்கிட்ட மூணு விஷயங்கள். ஃபர்ஸ்ட், அவரு ஒரு ஒரு இதுல எழுதுறார், ஒரு கட்டுரையில எழுதுறார், எனது வலி, கவலைகள், வேதனைகள் மிகுந்த காலத்தில் மனதில் குவியிருந்த வலிகளை வெளியே நகர்த்த உதவிய தோழமை எழுத்து. உரையாட எவருமற்ற நீண்ட பொழுதுகளில் தாயின் மடி போன்று எழுத்து என்னை ஆறுதல் படுத்தியது. சோ இது வந்து ஒரு உளவியல்ல பாத்தீங்கன்னா கூட இது ஒரு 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 யுக்தின்னு சொல்லலாம். இப்ப நம்மளுக்கு வந்து மனசுல வேதனைகள், கவலைகள் இருந்ததுன்னா அதற்கு ஒரு எழுத்து வடிவம் கொடுத்தோம்னா அதோட தாக்கம் வந்து ஒரு ஐம்பது பர்சன்ட் குறைஞ்சிரும். ஒரு காகிதத்துல நம்ம கவலைகள் எழுதினாலே அந்த தாக்கம் ஐம்பது பர்சன்ட் குறைஞ்சிரும். ஸோ இது வந்து நான் கத்துக்கிட்ட முதல் விஷயம். உங்களுக்கும் கவலைகள், வேதனைகள் இருந்தால் நீங்க ஒரு பேப்பர்ல எழுதி பார்க்கலாம், ஒரு எழுத்து வடிவம் கொடுத்து பாருங்க, கண்டிப்பா அதோட தாக்கம் குறையும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பல கட்டுரைகள்ல அவர் வந்து அவர் வந்து அவர் மகள்களுடன் வாழ்ந்த பொழுதுகளை அணுவணுவா ரசிச்சு எழுதியிருக்காரு. அதை நீங்க படிக்கும் போது அதை உணர முடியும். அதாவது வந்து எவ்வளவு டீட்டெயில்டா எழுதியிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஒரு நொடியும் ஒரு ஒரு மனுஷன் வந்து ஒரு ஒரு நொடியும் ஃபுல்லா வாழ்ந்திருந்தாதான் அப்படி எழுத முடியும். ஸோ இதுல இருந்து நம்மளுக்கு என்ன படிப்பை படிப்பினைன்னு கேட்டீங்கன்னா, நாம் ஒரு ஒரு நொடியையும் முழுவதாக வாழ வேண்டும், வாழ்க்கையை முழுவதாக வாழ வேண்டும். அதுதான் இப்போ வந்து பாத்தீங்கன்னா mindful living, living in the present, அந்த மாதிரி நிறைய கான்செப்ட்ல சொல்றாங்க. இது வந்து ரெண்டாவது படிப்பினை. மூணாவது பாத்தீங்கன்னா வாழ்க்கையின் ஒரு மகிழ்ச்சியான தருணங்களை வந்து ஆவணப்படுத்தியிருக்காரு, அதை டாக்குமெண்ட் பண்ணியிருக்காரு. இது கூட ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த விஷயம்தான். நம்ம நட நம்ம வாழ்க்கையில நடந்த சந்தோஷமான மகிழ்ச்சியான தருணங்களை நாம் ஆவணப்படுத்தி வைத்து அதை வந்து நம்ம அடிக்கடி அதை படிச்சாலே அது வந்து நம் மனதுக்கு பலம் சேர்க்கும், புதிய எண்ணங்களை கொடுக்கும். நம் எண்ணங்கள் மாறினால் நம் வாழ்க்கை மாறும். இந்த மூன்று படிப்பினை தான் நான் இந்த நூலிருந்து எடுத்துக்கிட்டது. கடைசியா வந்து நூலாசிரியருக்கு வந்து ஒரே ஒரு விஷயத்த சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன்.
நூலாசிரியர் வந்து என்ன சொல்றாருன்னா, நிறைய பேர் வந்து விவாகரத்து ஆகுது. அந்த மாதிரி விவாகரத்து ஆனதுல இருந்து நான் ஈஸியா மீண்டு வந்துட்டேன். ஆனா நான் என்றைக்குமே வந்து ஒரு தோல்வி அடைந்த தந்தை, அதுல இருந்து நான் என்னால எப்பயுமே விடுதலை பெற முடியாது அப்படின்னு சொல்றாரு. நான் அவருக்கு சொல்ற விரும்புறதுல ஒரே ஒரு இதுதான். உளவியல் நோக்கத்துல பாத்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, தகப்பன்கிறவர் வந்து ஒரு ஒரு பெண்ணின் வாழ்க்கையில ஒரு முக்கியமான நபர். ஒரு பெண்ணின் ஆளுமையை, அதாவது பர்சனாலிட்டியை வந்து அந்த பெண் வந்து அந்த தகப்பன் கூட எந்த அளவுக்கு உறவு வச்சிருக்காங்க அப்படிங்கிறதுலதான் தீர்மானிக்கிறது. அதான் வந்து இந்த டாமினன்ட் பர்சனாலிட்டிங்கிறது வந்து, அதாவது ஆளுமை, அந்த ஆளுமையை வந்து பெரிதளவுக்கு வடிவமைக்கக்கூடியது வந்து தகப்பனுடைய உறவு தான். அதுவும் என்ன சொல்றாங்கன்னா, உளவியல்ல வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு வயசு ஆறதுக்குள்ள, அதாவது ஒரு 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 வயது ஐந்து வயதுக்குள் அவர்களோட டாமினன்ட் பர்சனாலிட்டி வந்து ஷேப் ஆயிடும், அதாவது வடிவமைக்கப்படுதுங்கிறாங்க. அந்த வகையில பார்த்தா அந்த குழந்தை பருவத்தில் இந்த நூலாசிரியர் வந்து ஒரு சிறந்த தந்தையாக இருந்திருக்கிறார், ஒரு நல்ல மனிதராக இருந்திருக்கிறார், தன் பொறுப்புகளை சென்றிருக்கிறார். அந்த காலங்கள் நிச்சயமாக அவர் பெண்களின் ஆளுமையை வலுப்படுத்த நிச்சயம் உதவி இருக்கும் என்று கூறி, அந்த வகையில பார்க்கும்போது இந்த நூலாசிரியரும் ஒரு சிறந்த தந்தையே என்று கூறி வாய்ப்புக்கு மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.